உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்றவர் யார்? Answer option D Caldwell. Dash செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி பொறாமை உள்ளவன். பொறுத்துக. கற்குமுறை பிழையில்லாமல் கற்றல். உயிர்க்கு கண்கள் எண்ணும் எழுத்தும். விழுச்செல்வம் கல்வி. எண்ணித் துணிக செயல். வருமுன்னர் என தொடங்கும் குறளில் பயின்று வந்துள்ள அணி. ஆன்சர் ஆப்ஷன் பி உவமையணி. திருக்குறளில் அமைந்துள்ள மொத்த இயல்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்பது இயல்கள். திருக்குறளில் இடம்பெறாத ஒரே உயிரெழுத்து. ஆன்சர் ஆப்ஷன் சி ஔ. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? Answer option B Bharathidasan. Thiruvalluvar ஆண்டின்படி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. திருவள்ளுவர் ஆண்டு கிபி முப்பத்தி ஒன்று. அப்போ ரெண்டாயிரத்தி இருபதோட முப்பத்தொன்று கூட்டினோம்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. வன்கண் குடி காத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது. ஆன்சர் ஆப்ஷன் பி அமைச்சு. திருக்குறளுக்கு இவர்களுடைய உரை மட்டுமே இப்போது கிடைக்கிறது. Option D Parimelazhagar, Manakkudavar, Kalingar. கூற்று: உக்ரைன் ரஷ்யாவோடு போர் புரிவதை தவிர்த்திருக்க வேண்டும். காரணம்: தம்மை விட வலியவரோடு பகையாய் நிற்றலை தவிர்க்க வேண்டும் என திருவள்ளுவர் இயம்புகிறார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கமாகும். அறிவில்லாதவன் மனம் மகிழ்ந்து ஒரு பொருளை கொடுத்தலுக்கு காரணம் வேறொன்றும் இல்லை, அந்த பொருளை பெறுகின்றவனுடைய டேஷ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நல்வினை. அரும் அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு என்ற குறளில் வரும் மிறை என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் பி துன்பம். கூற்று: நன்மை அறிந்தவரை விட கயவரே நல்ல பேறு உடையவர். காரணம்: உறுதிகளாவன இம்மை, மறுமை மற்றும் வீடுகட்கு உரியவாய புகழ் அற ஞானங்கள் குறித்து கயவர்கள் அறியாதவர்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கமாகும். இன்பம் ஒருவற்கு இரத்தல் இறந்தவை டேஷ் உறாஅ வரின். ஆன்சர் ஆப்ஷன் சி துன்பம். இகலை விரும்புகின்ற தீய அறிவை உடையவர் வெற்றி பொருந்துதலுக்குக் காரணமான உண்மைப் பொருளை அறியமாட்டார் என்ற கூற்றினை உணர்த்தும் குறள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி மிகழ்மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல்மேவல் இன்னா அறிவினவர்.
பின்வரும் கூற்றுகளுள் சரியானவற்றை தேர்ந்தெடு. கொடுத்ததற்குப் பொருள் சுருங்கிய இடத்தும் நற்குடியினர் கொடைக்குணம் தவறார். பல கோடி பொருள் பொருளைப் பெறினும் நற்குடிப் பிறந்தார் குற்றங்களைச் செய்யார். நற்குடும்பத்துக்கு ஏற்ப நடக்கின்றோம் என்பவர் வஞ்சகங் கொண்டு பொருந்தாதன செய்யார். ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பீழை துன்பம், வெண்மை புல்லறிவு, ஒண்மை நல்லறிவு, செருக்கு களிப்பு. பின்வரும் கூற்றுகளுள் தவறானதை தேர்ந்தெடுக்கவும். கயவர் எளியார்க்கு யாதும் கொடார். கயவர் நலிவார்க்கு எல்லாம் கொடுப்பர். கயவர் யாவர்க்கும் யாதும் கொடுப்பர். கயவர் யாவர்க்கும் யாதும் கொடார். ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்று தவறு, நான்கு தவறு. தூது உரைப்பவனுடைய தகுதிகள் யாவை? ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். தன் சுற்றத்தார் மாட்டு அன்புடையவனாதல், தகுதியான குடிப்பிறப்பு உடையவனாதல், அரசர் விரும்பும் சிறந்த பண்பு உடையவனாதல். கூற்று: ஒருவன் நெருப்பினுள் இருந்து தூங்குதலும் முடியும். காரணம்: வறுமை நிலையில் எவ்வகையாலும் கண்மூடி தூங்குதல் அரிது. ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று மற்றும் காரணம் சரி. மேலும் காரணம் என்பது கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. திருவள்ளுவர் எந்த செல்வத்தை செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும் என்று கூறுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் சி செவிச்செல்வம். பாயிரத்தில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? ஆப்ஷன் பி நான்கு. மண் உயிர்க்கெல்லாம் இனிது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தம்மின் தம்மக்கள் அறி அறிவுடைமை. மக்களுள் பதர் எனப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பயனற்ற பேச்சை பாராட்டுபவன். உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் இனிதெனத் தமியார் உண்டலும் இலரே என்ற புறநானூற்று பாடலுக்கு இணையாக உள்ள குறள் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பழியஞ்சிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். காந்தியை திருக்குறள் கற்க தூண்டிய லியோ டால்ஸ்டாயின் இறைவனின் அரசாட்சி உனக்குள்ளேயே என்ற கதை தொகுப்பிற்கு அடிப்படையாக அமைந்த திருக்குறள் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயஞ் செய்துவிடல். வாய்மை எனப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் பி தீங்கு தராத சொற்களை பேசுதல். டேஷ் தீமையை உண்டாக்கும். ஆன்சர் ஆப்ஷன் சி செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால். இடிபுரிந்து எள்ளுஞ் சொல் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட உஞற்றிலவர். இக்குறளில் உஞற்று என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி முயற்சி.